வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் அம்மாமார் மற்றும் அக்காமார், சகோதரிகள், எனது நண்பிகள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நான் ஒரு அரசியல்வாதியும் இல்லை, அரசியல் பேச்சாளரும் இல்லை. நான் அன்புலிபுரம் மண்ணில் இருக்கும் சாதாரண சமூக சேவையை மட்டுமே. அன்புவழிபுரம் மண்ணில் இலவசமாக பெண்களுக்கான சுயதொழில் கல்வி பயிற்சி மையம் ஒன்றை உருவாக்கி கிட்டத்தட்ட 600க்கு மேற்பட்ட பெண்களுக்கான சுயதொழில்களை நான் வழங்கி வருகின்றேன். என்னிடம் இலவசமாக தையல் பயிற்சி வகுப்புகள் மற்றும் கேக் பயிற்சி வகுப்புகள், ஆரி ஒர்க், பெண்களுக்கான அழகு கலை பயிற்சி வகுப்புகள் என பலதரப்பட்ட இலவச பயிற்சி வகுப்புகளை நான் நடத்தி வருகின்றேன். ஒவ்வொரு பெண்களும் பாடசாலை கல்வி முடித்த பின் அவர்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்க்கை முடிந்து விட்டென்று வீடுகளிலே முடங்கி போயிருக்கின்றார்கள். அவர்களுக்கான ஒரு விடியலை உருவாக்கும் நோக்குடன் எங்களுடைய விடியல் எங்கள் கைகளில் மாத்திரமே என்று நீங்கள் உணர வேண்டும். அந்த சிந்தனையும் கொண்டு நான் உங்களுக்கான இந்த இலவச கைத்தொழில் பயிற்சி மூலம் நடத்தி வருகின்றேன். அடுத்த கட்ட நகர்வாக அன்பொழிபுரம் மட்டுமல்லாமல் காந்தி நகரிலும் அஸ்வேதம, நலன்புரி, சமுர்த்தி போன்ற திட்டங்களில் சிக்காத கிடைக்காத குடும்பங்களுக்கு எனது தனிப்பட்ட எனது சொந்த பணத்திலிருந்து உதவித்தொகைகளை பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கி வருகின்றேன். இதில் யாராவது அப்படி விடுபட்டவர்கள் இருந்தால் எம்முடைய ஆசிரியர் கௌரியை நேரடியாக தொடர்பு கொண்டு அதற்கான விண்ணப்ப படிவங்களை பெற்று உங்களுக்கான உதவித்தொகைகளை பெற்றுக் கொள்ளலாம். எங்கள் மக்களிடம் எங்கள் மண்ணிடம் இருக்கும் கடைசி ஆயுதமே எங்களுடைய கல்வியும் எங்களுக்கான சுயதொழில் மாத்திரமே. அனைவருமே ஒரு டாக்டர், அனைவருமே ஒரு இன்ஜினியர், அனைவருமே ஒரு ஆசிரியர், அனைவருமே ஒரு ப்ரொக்டர் ஆகிவிட முடியாது. சுயதொழிலை கல்வி கற்றதன் மூலம் ஒவ்வொருவரும் ஒரு தையல் ஆசிரியராகவோ, கேக் செய்யும் ஆசிரியராகவோ, ஒரு அழகு கலை ஆசிரியராகவோ ஆக முடியும். உங்களுடைய சுயதொழில்களை நீங்கள் உருவாக்கி அதனூடாக உங்களுடைய விடியலை நீங்களே தேடிக்கொள்ளுங்கள்.
யாராவது வருவார்கள், யாராவது தருவார்கள், யாராவது விடியலை காண்பிப்பார்கள் என்று ஒருபோதும் கனவு காண்பார்கள். கனவு ஒருபோதும் நடைபெறாது. ஆசை வார்த்தை வயிறை ஒரு நாளும் நிரப்பாது. உங்கள் கைகளும் உங்கள் கால்களும் எவ்வளவு தூரம் ஓடுகின்றதோ அதுவே உங்கள் பயணத்தை முடிக்கும். அதனால் அனைவரும் விழிப்பாக இருந்து உங்கள் பயணத்தை ஆரம்பித்து உங்கள் பயணத்தை நீங்களே முடித்துக் கொள்ளுங்கள் என்று கூறி இந்த வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.